Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய சொல்லி நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படியே ஆஃப் ஆயிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை செய்கிறது ஈஸி அப்படிங்கிறத விட இதுக்கான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். 2-3 பொருளை வச்சு ஈஸியாக செய்யலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்காக நம்ம 3 முட்டை எடுத்துருக்குறோம். இந்த 3 முட்டையை ஒவ்வொரு முட்டையிலிருந்தும் அந்த வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும். வெள்ளைக்கருவை தனியாக வச்சுட்டு மஞ்சள் கருவை தனியாக ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கிறணும். இந்த முட்டையிலிருந்து வெள்ளைக்கருவை பிரித்து எடுக்கிறதுக்கு தனி திறமை வேணும் போல். சின்னதாக ஒரு ஓட்டையை போட்டு மெதுவாக அதிலிருந்து லேசாக சாய்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் கருவை தனியாக நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி 3 முட்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ இந்த 3 முட்டைக்கான கரு நமக்கு தனியாக கிடச்சிருச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிருவோம். உப்பு போட்டுக்கிட்டு இந்த விஸ்கை வச்சு நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். நல்லா 3 மஞ்சள் கருவுமே ஒன்று போல் ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர்ற அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுக்கிருவோம். இப்போ மஞ்சள் கருவை நல்லா அடித்து எடுத்து வச்சுட்டோம். அடுத்ததாக வெள்ளைக்கருவை தனியாக எடுத்துக்கிருவோம். இந்த வெள்ளையை மட்டும் தனியாக நம்ம அடிச்சுக்கலாம். இந்த வெள்ளைக்கருவில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சீனி சேர்த்துக்கிருவோம். சீனி சேர்த்து இதை ஃபுல்லாக அதே விஸ்கை வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கிருவோம். நம்ம சேர்த்த சீனி கரையிற வரைக்கும் இந்த அகலமான பாத்திரத்தில் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டு அப்புறமா நல்லா உயரமாக இருக்கிற ஒரு டம்ளர் இல்லை ஒரு பெரிய சைஸு கிளாஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதில் இதை ஊற்றிக்கிடுவோம். நான் இந்த மாதிரி ரொம்ப ஒடுக்கமான ஒரு கண்ணாடி கிளாஸ் இருந்தது. அந்த கண்ணாடி கிளாஸில் ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் ஃபுல்லாக அடிக்க ஆரம்பித்தாச்சு. இந்த மாதிரி பீட் பண்ண பீட் பண்ண அந்த வெள்ளைக்கரு எல்லாமே நல்லா நுர பொங்கி வரும். நம்ம தொடர்ந்து இதை அப்படியே அடிச்சுக்கிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு ஐஸ்கிரீம் பதத்துக்கு அது வரணும். அந்தளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கையில் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. ஒருவேளை உங்கள் வீட்டில் பீட்ரு இருந்ததுன்னா நீங்கள் அதிலே வச்சு கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் பதத்துக்கு வந்துருச்சு. இதை அப்படியே அந்த ஏற்கனவே வச்சுருந்த அகலமான பாத்திரத்திலேயே நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே மஞ்சள் கருவை தனியாக அடித்து வச்சுருக்கிறோம். அந்த மஞ்சள் கருவை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப அதிகமாக வந்து பீட் பண்ணிட வேண்டாம், லேசாக பீட் பண்ணாலே போதும். அதாவது நம்ம எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வெள்ளைக்கருவு மஞ்சள் கருவு சேர்த்து ஒன்று போல் பீட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பொங்கி வராது. அதுக்காக தான் நம்ம முதலே இது ரெண்டையும் பிரித்து எடுத்து துண்டு துண்டாக அடித்து எடுத்துருக்குறோம். அடித்து எடுத்துகிட்டு இப்போ எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்றா கலந்துருக்குறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான லாஜிக் தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. அடுத்ததாக ஒரு பேனில் நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கிறோம். இப்போ கல் சூடான உடனே நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த க்ரீமை அப்படியே வந்து அந்த பேனில் ஊற்றிடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அதிகப்படுத்திட வேண்டாம்.
இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற மொத்த க்ரீமையும் ஒரே ரவுண்டாகவே ஊற்றிட்டு மொத்தத்தையும் அப்படியே நல்லா ஒன்று போல் பரப்பி விட்டுறலாம் அந்த பேன் அளவுக்கு. இப்போ எல்லாத்தையும் பரப்பி விட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு 5 நிமிஷம் இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊற்றின அந்த க்ரீம் எல்லாமே நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்திருக்கும். இப்போ ஒரு தோசை பிரட்டியை வச்சு இது எல்லா பக்கத்தையும் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுனால ஈஸியாகவே வரும், ஒட்டவே ஒட்டாது பேனில். இப்போ ஒரு பக்கத்தை எடுத்து அப்படியே பாதிக்கு மேலே மடித்து அப்படியே அமுக்கி விட்டுருவோம். இதை புரட்டி போட வேண்டாம், அதுக்கு பதிலாக தான் நம்ம இந்த மாதிரி மடித்து வச்சுருக்கிறோம். இப்போ மடித்து வச்சுட்டு அந்த ஓரங்களில் இருக்கிற க்ரீம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருக்கும். அதனால் கரண்டியை வச்சு இந்த மாதிரி அதை தூக்கி பேனோட ஓரங்களில் வச்சு ஒட்டுற மாதிரி அந்த ஹீட்டு படுற மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு நிமிஷத்துலேயே வந்து அதுவும் எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி தூக்கி பிடிச்சி அதை கரெக்டாக பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே மொத்தத்தையும் புரட்டி விட்டு கூட எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று போல் பாயிலாகி வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு இது எல்லாமே நல்லா பாயிலாகி வந்துருச்சு. அந்த ஓரங்களும் கூட நல்லா வெந்துருச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் தான் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறோம். மொதல் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுருக்கிறோம். கடைசி ஒரு 2 நிமிஷம் அந்த ஓரங்கள் வேகிறதுக்காக அதை அப்படியே எடுத்து அந்த பாத்திரத்தோட ஓரத்தில் கொஞ்சம் நேரம் பிடிச்சிருக்கிறோம். அவ்வளோதான், இது எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை விட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே நீங்கள் சூட்டோட சூடாக உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியை வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா லேசான ஒரு இனிப்போட நமக்கு ஒரு பன்னு மாதிரி ஒரு ஆம்லேட் கிடச்சிருக்குது. இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். இல்லைனா டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா லைட்டாக தொட்டுக்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சாயந்தரமே இதே மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டு குழந்தைகளை அசத்திட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.